இது இன்றைய காளான். காளான் நல்லா இருக்குது. இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இது நாளைக்கு கூட எடுக்கலாம். அதான் ஒருத்தர் கேட்டாங்க, அதனால் இன்றைக்கி எடுத்து கொடுத்துட வேண்டியது தான். கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு. நாளைக்கு எடுத்தால் ஒரு 50 கிராம் சேர்ந்து வரும், அவ்வளோதான். சரி, நான் கம்மியாக தான் காளான் போட்டுக்கிட்டு வரேன், அதனால் கம்மியாக தான் வரும். பாருங்கள், காளான் பிச்சது ஒவ்வொரு இலையாக பிச்சு வச்சிருக்குது. இன்றைக்கி மொத்தமாக காலையில் சாயந்தரம் ரெண்டும் சேர்ந்து ஒரு 600 கிராம் வந்துச்சு. 150 ரூபா ஆகுது. நன்றி.